ஒரு அன்னையின் அறிவுரை. எனதருமை மகளே, வீணாக இனி எதையும் தூக்கி போடாதே. வீணானதென்று இங்கு ஒன்றும் இல்லை. பொருட்களை பத்திரப்படுத்த கற்றுக்கொள். இதுதான் எனக்கு பிடித்த கலர், இது எனக்கு தான் வேண்டும் என்று உன் பிறந்தவர்களிடம் மல்லு கட்டுவது போல் அங்கும் மல்லு கட்ட நினைக்காதே. இனி நீயும் விட்டுக் கொடுக்க பழகிக்கொள். உன் நண்பர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டது போல உன் புகுந்தகத்திலும் ஏற்றுக்கொள்ளவார்கள் என கனவு காணாதே. உன் நண்பர்கள் நீ சம்பாதித்த சொத்து, அதை பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு. அறக்க பறக்க ஓடும் ஓட்டத்தில் பட்டனை தைத்துக் கொடு என்று பாட்டியையும் வேலை வாங்குவாயே, அதை நிறுத்திவிடு. உன் வேலைகளை பிறர் உதவியின்றி செய்ய கற்றுக்கொள். பின்னாடியே வந்து ஊட்டிவிட்டு உன்னை கல்லூரிக்கு அனுப்ப இனியும் நீ குழந்தை அல்ல. உன்னை இனி நீதான் கவனித்துக் கொள்ள வேண்டும். ரசத்தையும் சட்னியையும் கொதிக்க விட்டுவிடாதே. பருப்பை நன்கு வேகவிடு. உன் அவசர பேச்சுலர் ரூம் சமையலை புகுந்தகத்தில் காட்டிவிடாதே. அன்பு மகளே, யூடியூப் பார்த்தேனும் நிதானமாக சமைக்க கற்றுக்கொள். உன் அப்பாவை நீ இங்கேயே விட்டு விட்டுதான் செல்லப் போகிறாய். எனவே இனி பொறுப்புணர்ந்து செயல்படு. படித்தவள் என்னும் கிரீடத்தை இறக்கி வைத்துவிட்டு காலடி எடுத்து வை. உன் நானூறு பக்க புத்தகமும் உன் மாமனார் மாமியாரின் நாற்பது வருட அனுபவமும் ஒன்றல்ல. உன்னை அழகாக வைத்துக் கொள்வது போலவே உன் இருப்பிடத்தையும் வைத்துக்கொள். வீட்டிற்கு வரும் உன் கணவனின் சகோதரிகளை வெறுமையாக ஒருபோதும் அனுப்பிவிடாதே. பிறந்தகத்திலிருந்து ஏதேனும் கொண்டு செல்வது அவர்களுக்கு பெருமை மட்டும் இல்லை, அது அளவு கடந்த மகிழ்ச்சியே. உறவினர் கண்டு ஓடி ஒளிந்து கொள்வதை இனியும் நீட்டிக்காதே. விருந்தினருக்கு வந்தனம் செய். அவர்களை அவமதிக்காதே. உதட்டோரம் ஒரு புன்னகையை எப்பொழுதும் உதிர்த்துக் கொண்டே இரு. அதுதான் எங்கள் மகிழ்ச்சியே. உணவருந்தும் முன் வீட்டில் அனைவரும் உணவருந்தி விட்டார்களா எனக் கேட்டு உணவருந்து. மேசை முன் அனைவருக்காகவும் காத்திருக்கவும் பழகிக்கொள். எதை சமைத்தாலும் வீட்டில் முதியவர்களுக்கு முதலில் கொடுத்துவிடு. குடும்பம் என்ற அமைப்பு சமூகத்தில் இன்னும் இருப்பதற்கு காரணம் பெண்கள் நாமே. அதில் இனி நீயும் முக்கிய பங்கு என்பதை மறந்துவிடாதே. இதை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல். உன் கனவை யாருக்காகவும் கனவாகவே ஆக்கிவிடாதே. பறந்து கொண்டே இரு, இன்னும் உயர உயர. மேற்சொன்ன அத்தனையும் வாசிக்க எளிதுதான். அத்தனையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையை இறைவன் பெண்ணுக்குள் அதிகம் வைத்திருக்கிறான் என்பதற்கு இவ்வுலகம் சான்று கொடுக்கும். உனக்கு மனவலிமை அதிகம். பயப்படாதே. மணமாக தயாராக இருக்கும் மகளே, உனக்கு என் வாழ்த்துக்கள். அன்புடன் அம்மா, புன்னகையோடு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.